வணக்கம். முன்னாடிலாம் வணக்கம் ரொம்ப சத்தமாக சொன்னீங்க, குரல் குறைஞ்சி போயிடுச்சு. வணக்கம். கைத்தட்டை மட்டும் சொல்ல மாட்டேன், ஏன்னா ரொம்ப நேரம் தட்டிகிட்டே இருக்கீங்க, எப்போ நிறுத்துவீங்கன்னு தெரியல. மனிதநேய குழந்தைகள் காப்பகத்தின் தலைவர் திரு பால் பாண்டியன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே கூடியிருக்கும் இனிய குழந்தைகளுக்கும் மற்றும் ஆசிரியர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். சுத்த தமிழ் இங்கே நிறுத்திக்கிறேன், சரியா? நான் இதுக்கு மேலே உங்களுக்கும் புரியாது, எனக்கும் புரியாது. நான் இப்போ உங்களை சில கேள்விகள் கேட்க போகிறேன். ரொம்ப சிம்பிளான கேள்வி, தெரிஞ்சவங்க பதில் சொல்லலாம். சொல்கிறீங்களா? ஓகே. மாமரம் என்ன கொடுக்கும்? ஓகே. பசுமாடு என்ன கொடுக்கும்? பலாமரம் என்ன கொடுக்கும்? நீங்கள் சொன்ன எல்லா பதிலுமே தப்புன்னு நான் சொன்னால் நீங்கள் என்ன நினச்சிப்பீங்க? ஆ, இங்கேயுமா அப்படின்றீங்களா? ஓகே. இது நீங்கள், நான் ஒரு கேள்வி உங்களை கேட்டேன். என்ன கேள்வி கேட்டேன்? மாமரம் என்ன கொடுக்கும்? மாம்பழம் மாம்பழம் சொன்னீங்களா? பசுமாடு என்ன கொடுக்கும் அப்படின்ற போது பால் கொடுக்கும்னு சொன்னீங்களா? அடுத்தது பலாமரம் என்ன கொடுக்கும்? பலாப்பழம் கொடுக்கும். இதில் எதுவுமே தானாக வந்து உங்களுக்கு கொடுக்குமா? பசுமாடை தானே கறந்து உங்கள்கிட்ட ஒரு டம்ளரில் கொடுத்து இந்தாப்பா குடி, கிடையாது இல்லை. ஆனால் நமக்கு சிறு வயதிலேருந்தே சொல்லி வளர்க்கப்பட்ட ஒரு விஷயம், இது இதை கொடுக்கும், இது இதை கொடுக்கும், இது இதை கொடுக்கும். நம்மளுக்கு முக்கியமாக தெரிய வேண்டிய விஷயம் இந்த விஷயம். நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான காரணம், ஐந்திலேயே வளையிறது ஈஸி, ஐம்பதில் ஐம்பதில் வளையிறது கஷ்டம்னு சொல்லி சொல்லுவாங்க. வாழ்க்கையில் நமக்கு மூன்று விஷயங்கள் தொடர்ச்சியாக வெற்றி பெறுவதற்கு தெரிய வேண்டும். இதில் நம்ம எல்லாருமே எங்கே போய் ஃபோக்கஸ் பண்ணுறோன்னா அந்த மூணாவது விஷயத்தில் போய் ஃபோக்கஸ் பண்ணுவோம். மூணாவது விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விளைவுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்னன்றது நம்ம பார்ப்போம். ஆனால் இந்த விளைவுகள்ன்றது உங்கள் கையில் பழம் கிடைக்கிற மாதிரி, இல்லை அந்த பலாப்பழம் கிடைக்கிற மாதிரி, இல்லை அந்த பசும் பால் கையில் கிடைக்கிற மாதிரி, இது வந்து விளைவுகள். இதற்கு முன்னாடி இரண்டு விஷயங்கள் உங்களுக்கு முக்கியமாக இருக்கிறது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மூன்று விஷயங்கள் நீங்கள் தொடர்ச்சியாக சரியாக அமையும் பொழுது கடைசியாக கையில் வர விஷயம்தான் அந்த பழமோ இல்லை பாலோ. முதல்ல பார்த்தீங்கன்னா எண்ணம், இரண்டாவது செயல். எண்ணமும் செயலும் சரியாக அமையும் பொழுது விளைவுகள்ன்றது வரக்கூடிய வாய்ப்புகள் ஜாஸ்தி. கண்டிப்பாக கிடைக்குமானா தெரியாது. இப்போ இந்த உதாரணத்துக்கு இந்த பசுமாட்டுக்கு விஷயத்தையே எடுத்துக்கங்க. இந்த பசுமாடுன்றது ஒன்று உங்கள் வீட்டில் இருந்து அதுலேருந்து நீங்கள் பால் கறந்து கையில் பால் வரணும்னா முதல்ல பசுமாடு இருக்கணும்.
கரெக்டா? அந்த பசுமாடு இருக்கிறது அப்படின்ற பட்சத்தில் நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்? முயற்சி எடுத்து பால் கறக்கணும். அது உங்களுடைய செயல். அப்படின்னா அந்த பசுமாடு உருவாகுறதுன்றது என்ன? அதுதான் உங்களுடைய எண்ணம். எங்கள் வீட்டில் ஒரு பசுமாடு வேணும்னு நீங்கள் முதல்ல அஞ்சு வருஷம் முன்னாடியோ ஆறு வருஷம் முன்னாடியோ உங்க நீங்களோ உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களோ யோசித்து அந்த மாடு எங்கள் வீட்டில் இருந்ததுன்னா எங்களுக்கு பால் கறக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கரெக்டாக? அப்படின்னா எல்லா விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடக்குதுன்னா முதல்ல அதற்கு முக்கியமான விதை. இனி நீங்கள் ஒரு மரம் பார்க்குறீங்க, பலா மரம் பார்க்குறீங்கன்னா அந்த மரம் வளருவதற்கு ஒரு விதையை இருபது முப்பது வருஷம் முன்னாடி யாரோ போட்டிருக்காங்க. அது போட்டு அதை மெதுவாக அதுக்கு தண்ணி ஊற்றியோ உரம் போட்டோ செயலாக மாற்றி பத்து இருபது வருஷம் கழிச்சு வளர்ந்ததுக்கப்புறம் பழம் வருது. அதையும் நான் முயற்சி எடுத்து இறக்கினா தான் என் கையில் வரும். அப்படின்னா என்னுடைய வாழ்க்கையில் நான் வெற்றி பெறணும், தொடர்ச்சியாக வெற்றி பெறணும், என்னுடைய வாழ்க்கையில் நான் பெரிய விஷயங்களை சாதிக்கணும். இந்த வயசில் ஏன் சார் என்கிட்ட சொல்கிறீங்கன்னா, இந்த வயசில் சொன்னால் தான் கரெக்டாக அமையும். விவேகானந்தர் சொன்னதும் சரி, டாக்டர் அப்துல் கலாம் ஐயா சொன்னதும் சரி, சின்ன வயசில் கேஸ்தம் என் எங்குன்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க. சிறு வயதில் நல்ல விஷயங்களை இறக்கிட்டோன்னா உங்களுக்கு லைஃப் லாங் ஞாபகம். இந்த மூன்று விஷயங்களை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும்: எண்ணம், செயல், விளைவு. இதில் எண்ணமும் செயலும் உங்கள் கையில் இருக்கு. விளைவு நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கலாம், நடக்காமல் போகலாம். நீங்கள் நல்லா பரீட்சைக்கு படித்து ப்ரிப்பேர் பண்ணி போய் எழுதினீங்க நீங்கள், ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற கேள்வி அன்றைக்கி ஒரு வேளை வரல, இல்லை அன்றைக்கி எழுதும்போது டென்ஷனில் மறந்துடுது. அப்போ விளைவு நீங்கள் நினச்ச மாதிரி வராமல் போகலாம். நூற்றுக்கு நூறு வாங்கிறது போல் தொண்ணூத்தஞ்சு வாங்கலாம், எண்பது வாங்கலாம், கம்மியாக வாங்கலாம். ஆனால் இந்த முதல் இரண்டையும் சரியாக செய்ய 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 மூன்றாவது விஷயம் தானாகவே நடக்க ஆரம்பிக்கும். நம்மளுடைய ஃபோக்கஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளுடைய நோக்கம், நம்மளுடைய எண்ணம் முழுச எங்கே இருக்கணும்னா முதல் ரெண்டு ஸ்டெப்பு. என்னுடைய எண்ணம் சரியாக இருக்க வேண்டும். அப்படின்னா சரியான எண்ணம்னா என்ன? எது உங்கள் வாழ்க்கையில் உங்களை தொடர்ச்சியாக முன்னேற்றி கொண்டு செல்லும் அப்படின்றதுல நீங்கள் தெளிவாக இருக்கீங்களோ அது உங்களுடைய எண்ணமாக மாறணும். இன்றைக்கி உங்களுக்கு போக போக, இன்றைக்கி உங்களுக்கு இருக்கான்னு தெரியாது, கொஞ்ச நாள் கழிச்சு மொபைல் ஃபோன் கையில் கிடைக்கும். அதுக்கப்புறம் உலகத்தை உங்கள் கையில் பார்க்க ஆரம்பிப்பீங்க. சரியான நட்பு, கூடா நட்பு எல்லாம் வரும். இது எல்லாமே உங்களுடைய எண்ணத்தை சார்ந்து அமையும். என்னுடைய வாழ்க்கையில் எதை நான் அடைய வேண்டும் என்பதில் நான் தெளிவாக இருந்து அந்த தெளிவான நோக்கத்தை நோக்கி என்னுடைய எண்ணத்தை அமைக்க ஆரம்பிச்சேன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரக்கூடிய நட்போ வரக்கூடிய விஷயங்களோ நல்ல விஷயங்களாக அமைய ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் தேவையில்லாத நட்பில் போனீங்கன்னா படிப்புலேருந்து உங்களுடைய மைண்டு போக ஆரம்பிக்கும், தேவையில்லாத விஷயங்களில் மைண்டு போக ஆரம்பிக்கும். அப்போ என்ன ஆகும்? படிப்பில் உங்களுடைய எண்ணம் குறையும். எனக்கு இது ப்ளஸ் டூவில் நடந்தது. நான் டென்த்தில் கிட்டத்தட்ட ஸ்டேட் ரேங்க் வாங்கின ஆள். ப்ளஸ் டூவில் வரும்பொழுது என்னுடைய மார்க்கு கொஞ்சம் குறைஞ்சிது. அதுக்கு காரணம் ஃபைனல் எக்ஸாம் டைமில் கூட இருந்து சில ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் படிச்சுக்கலாம், இன்றைக்கி இங்கே போகலாம், அங்கே போய் சுற்றி பார்க்கலாம், இங்கே பீச்சுக்கு போகலாம், அப்படியே போய் லாஸ்ட் மினிட்ல படிக்கும்போது இன்றைக்கி நான் யோசித்து பார்த்தாலும் நல்லா தெரியுது, சொல்லிக் கொடுத்த டீச்சர் மேலே பிரச்சனை இல்லை, இறங்கின விஷயம் தெளிவாக புரிஞ்சிருக்கு, கடைசியில் ப்ரிப்பேர் பண்ணலை. எதனால்? கூடிய நட்போ தேவை தேவையில்லாத நட்போ வருது. அப்படின்னா என்ன, எனக்கு அப்போது ப்ளஸ் டூவில் எதிர்காலத்தில் நான் என்ன படித்து என்னவாக வரணுன்றது எனக்கு தெளிவு இல்லை. அப்போ சொல்லிக் கொடு, இப்போ இருக்கிற மாதிரி எனக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. அதனால் எனக்கு வந்து இதுக்கு மேலே பிஇ படிக்கணும், இல்லை ஐஐடிக்கு போகணும், இல்லை இந்த மாதிரி லைனில் போகணும்னு சொல்கிறதுக்கு ஆளுமே இல்லை. ப்ளஸ் டூக்கு அப்புறம் நெக்ஸ்ட் என்னன்ற ஒரு புரிதலே இல்லாத ஒரு வயது. அப்போ என்ன ஆச்சு? குறிக்கோள் இல்லாத ஒரு நிலைமை. இதே பிரச்சனை உங்களுக்கு வரக்கூடாதுன்னா இன்னிலேருந்தே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மெதுவாக ஒரு தெளிவை உருவாக்கிக்கணும். என்னோடய வாழ்க்கையில் டென்த்து முடிக்கும் போதோ டுவெல்த்து முடிக்கும் போதோ மேல் படிப்பை நான் என்ன படிக்கணும், மேல் படிப்பு முடித்ததுக்கப்புறம் நான் என்ன சாதிக்கணும், ஐஏஎஸில் வரணுமா, ஐபிஎஸ்ல வரணுமா, டாக்டராக வரணுமா, சொந்த தொழில் ஆரம்பிக்கணுமா, விஞ்ஞானி ஆகணுமா, விளையாட்டு வீரர் ஆகணுமா, இல்லை என்டர்டெயின்மெண்ட் இந்த எதில் வேணால் போகலாம், தப்பு இல்லை. அதில் நான் தெளிவாக இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, என்னுடைய எண்ணமானது, உங்களுக்கு ஸ்கூல்லலாம் உங்களுக்கு அநேகமாக இந்த எக்ஸ்பெரிமெண்ட் ஃபிசிக்ஸில் பண்ணியிருப்பாங்க. எங்களுக்கு சின்ன வயசில் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணுவாங்க, கையில் ஒரு பஞ்சை கொடுப்பாங்க, போய் வெயிலில் காட்ட சொல்லுவாங்க. வெயிலில் காமிச்சா பஞ்சுக்கு என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது. அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்க, ஒரு பூத கண்ணாடி கையில் கொடுப்பாங்க. அந்த பூத கண்ணாடியை சூரியனுடைய ஒளி கதிருக்கு நேராக காமிச்சு அதுக்கு ப பஞ்சை கீழே வைக்கும்பொழுது அது ஃபோக்கஸ் ஆகி கொஞ்ச நேரத்தில் பஞ்சு பற்றிக்கும். அப்போ தான் வந்து டீச்சர் சொல்லிக் கொடுப்பாங்க, எப்படி ஒரு குழுமி ஃபோக்கஸ் ஆகி வருதோ அந்த விஷயங்கள் இன்னும் வேகமாக இறங்கும் அப்படின்றத புரிய வைப்பாங்க. இதே மாதிரி உங்களுடைய ஃபோக்கஸ் ஆனது, குறிக்கோளானது தெளிவாக இருக்கும், உங்களுடைய எண்ணங்கள் அதை நோக்கி மட்டும் போக ஆரம்பிக்கும். அப்போ போக ஆரம்பிக்கும். எனக்கு வந்து உதாரணத்துக்கு டென்த்தில் நான் இவ்வளோ மார்க் வாங்கணும், ப்ளஸ் டூவில் இந்த குரூப்பை நான் சூஸ் பண்ணணும், ப்ளஸ் டூவில் இந்த குரூப்பை நான் சூஸ் பண்ணி அதில் இவ்வளோ மார்க் வாங்கினா என்னுடைய டிகிரியில் நான் இந்த சப்ஜெக்டை நான் படிக்கணும், அந்த சப்ஜெக்டை நான் படித்ததுக்கப்புறம் இந்த பணியிலையோ இந்த வேலையிலையோ இந்த லைன்லேயோ நான் போகணும் அப்படின்ற ஒரு தெளிவு உங்களுக்கு வர ஆரம்பிக்கும் போது உங்களுடைய எண்ணமானது சரியாக அமைய ஆரம்பிக்கிறது. அந்த எண்ணம் சரியாக அமைய ஆரம்பிக்கும் பொழுது அதை சார்ந்த செயல்கள் செயல்கள் நம்ம எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், எல்லாருக்குமே இதே இருபத்தி நாலு மணி நேரம் தான் நம்மள்கிட்ட இருக்குது. யாருக்கா இங்கே இருபத்தஞ்சு மணி நேரம் ஒரு நாளைக்கு இருக்கா? இல்லை, எனக்கும் இருபத்தி நாலு மணி நேரம், உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம், அனைவருக்கும் இருபத்தி நாலு மணி நேரம்.
இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எப்படி நீங்கள் உங்களுடைய எதிர்கால குறிக்கோளை நோக்கி உங்களுடைய செயல்களை ஒன்றிமைத்து ஒன்றமைத்து நீங்கள் செய்கிறீங்களோ அந்தளவு உங்களுடைய வெற்றி வாய்ப்பு ஜாஸ்தி. ஸோ உங்களுடைய செயல்கள் எப்படி இருக்கணும்? என்னுடைய எண்ணத்தில் என்ன இருக்குது, இதுவாக நான் மாற வேண்டும், இதை நான் சாதிக்க வேண்டும், நான் ஒரு விளையாட்டு வீரராக வரணும், இல்லை படிக்கணும், ஏதோ ஒரு வச்சிருக்கீங்க. ஒவ்வொரு முறை நீங்கள் ஒரு செயலை செய்வதற்கு முன்னால் உங்களை நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி, இந்த செயல் என்னுடைய எண்ணத்தில் தோன்றிய குறிக்கோளை நோக்கி என்னை அழைத்து செல்லுமா செல்லாதா? அழைத்து செல்லுன்னா அதை செய்யணும், அழைத்து செல்லக்கூடாதுன்னா செய்யக்கூடாது. இந்த தெளிவு உங்களுக்கு வந்துடுத்துன்னா இந்த வயசுல தான் வரும். போக போக உங்களுக்கு வயசாக வயசாக என்ன ஆகும்னா பழக்க வழக்கங்கள் ஜாஸ்தியாகும். அப்படி ஜாஸ்தி ஆகும்போது உங்களுடைய அட்டென்ஷன் கோணாமணான்னு ஸ்ப்ரெட் ஆகும். இப்போலேருந்து அந்த தெளிவு வந்துச்சுன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய எண்ணமும் செயலும் சரியாக வரும், விளைவுகள் சரியாக வர ஆரம்பிக்கும். அப்படின்னா நான் என்ன பண்ணணும்? என்னுடைய எண்ணங்களை சீர்தூக்கி பார்ப்பதற்கு என்னுடைய தகுதியை நான் வளர்த்துக்கணும். நம்மளுக்கு ஒரு எண்ணத்தில் டவுட் வந்ததுன்னா யாரை போய் கேட்போம்? சுற்றி இருக்கிற பெரியவங்களை கேட்போம், டீச்சரை கேட்போம், இல்லை நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸை கேட்போம். இதை எல்லாவற்றையும் விட ஒரு சிறந்த ஒரு ஆள் ஒருத்தர் இருக்கார். இப்போ உங்களுக்கு ஒருவேளை உங்களை மீறிய ஒரு சக்தி, அதுக்கு கடவுள்னு பேர் கொடுங்க, இயற்கைன்னு பேர் கொடுங்க, எதை வேணால் கொடுங்க. அந்த இயற்கையோ கடவுளையோ நான் போய் ஒரு கேள்வி கேட்டு அந்த இயற்கையோ இல்லை அந்த கடவுளோ எனக்கு இது சரி அல்லது தவறுன்ற பதில் அது சொல்லிச்சுன்னு சொன்னால் அதை விட சிறந்த பதில் எனக்கு கிடைக்குமா? இப்போது மகாபாரதம் நடக்குது, கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இருக்கார். ஒவ்வொரு ஸ்டெப்லையும் என்ன பண்ணணும்னு ஒரு சொல்லிக் கொடுக்குறாரு. அதனால் அர்ஜுனன் இன்னும் ஈஸியாக வின் பண்ணுறான். இதே மாதிரி உங்களுக்கு உள்ளேந்து ஒரு குரலோ இல்லை ஒரு கடவுளின் சக்தியோ உங்களுக்கு உள்ளே வந்து இதை உங்களுக்கு இதை செய்ய இது செய்யாதுன்னு சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கும் போது, அதுடன் நீங்கள் கேள்வி கேட்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு இன்னும் கிளாரிட்டி நல்லா வருது, தெளிவு நன்றாக வருகிறது. இதை புரிய வைக்கிறதுக்கு முக்கியமான விஷயம் எப்படி நான் உள்ளே இருக்கவங்கள்ட்ட கேள்வி கேட்குறேன் சார், லெட்டர் போடணுமா, இமெயில் அனுப்பணுமா, வாட்ஸ்அப் அனுப்பணுமா? ஒன்றுமே பண்ண வேணாம். கண்ணை மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய சக்தி என்னுடைய இதயத்திலும் அந்த சக்தி இருக்குன்னு அதனோட கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கிட்ட நான் அந்த கேள்வியை கேட்க போகிறேன். அந்த கேள்வியை கேட்கும்போது ஒரே நாளில் பதில் வரலாம், மறுநாளைக்கு பதில் வரலாம், அஞ்சு நாள் கழிச்சு பதில் வரலாம், பத்து வாரம் பத்து நாள் கழிச்சு கூட பதில் வரலாம். என்னுடைய தியான பயிற்சி நான் பல வருடங்களுக்கு முன்னால் ஆரம்பிக்கும் போது முத முதல்ல எனக்கு தோணின பல கேள்விகளை நானே உள்ளே கேட்டுக்கும் போது சரியான பதில்கள் பல முறை வந்திருக்கு. அந்த பதில் வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு கிளாரிட்டி வரும். இதை வந்து ஆங்கிலத்தில் கான்ஷியன்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க, தமிழில் சொன்னால் மனசாட்சி. அது உள்ளேருந்து சொல்லும். அந்த மனசாட்சின்றது என்ன? அதை நான் ஒரு ஓனர், அதனுடைய ஓனர் கடவுள்ன்ற பட்சத்தில், இயற்கைன்ற பட்சத்தில் அதனுடன் நான் கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு டூல் உங்களுக்கு இந்த தியான பயிற்சி.
பதினஞ்சு வயசு கீழே இருக்கிறவங்க கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணலாம். பதினஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இன்னிலேருந்தே நீங்கள் ஆரம்பிக்கலாம். இந்த தியான பயிற்சியை நான் தொடர்ச்சியாக செய்யும் பொழுது என்னுடைய எண்ணமானது என்னுடைய பேச்சை கேட்க ஆரம்பிக்கிறது. நம்ம எல்லாருக்குமே முக்கியமான பிரச்சனை, கவிஞர் கண்ணதாசன் அந்த காலத்தில் ஒரு பாட்டு பண்ணார், மனம் ஒரு குரங்கு, அதை தாவ விட்டால் தப்பி ஓட விட்டால்னு பாட்டு வரும். நம்மளுடைய மனசு நார்மலாக நம்ம சொல்கிறத கேட்காது. ஆனால் அந்த மனசையே நம்ம சொல்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டோன்னா நம்ம அதனுடைய ஆசானாக மாறுகிறோம், அதனுடைய ஓனராக மாறுகிறோம். நம்ம சொல்கிறத கேட்க ஆரம்பிக்கிறோம். அப்படின்னா அந்த மனசுக்கு பயிற்சி கொடுத்து என்னோட பேச்சை அதை கேட்க வைக்க வேண்டும். பரீட்சை பேப்பர் எழுதுறோம், மைண்ட் எங்கேயோ போகுது. கிளாஸில் டீச்சர் சொல்லி கொடுத்துருக்காங்க, மைண்ட் எங்கேயோ போகுது. பிரச்சனை டீச்சர்ட்டையும் எங்கிட்டயோ இல்லையா, மைண்டுகிட்ட பிரச்சனை. அதை என்னுடைய கடிவாளம் போட்டு உள்ளே கொண்டு வரணும்னா தியான பயிற்சி. இதை உள்ளே கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய மனதிற்கு ஒரு நோக்கம் தெளிவாகிறது. அந்த நோக்கத்தின் சார்பாக என்னுடைய எண்ணங்கள் அமைய ஆரம்பிக்கிறது. இரண்டாவது செயல்கள். செயல்கள் நம்ம செய்யும்போது நம்மளுடைய மனசில் பல குழப்பங்கள் வரும், வரக்கூடிய சில விளைவுகள் நமக்கு பிடிக்காமல் இருக்கும். இதை நம்மளுடைய சுத்திகரிப்புன்ற ஒரு டெக்னிக் ஒன்று உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க கொஞ்ச நாள் கழிச்சு. இந்த சுத்திகரிப்பின் மூலமாக உங்கள் மனதில் வரக்கூடிய சஞ்சலங்கள், சஞ்சலங்களுடைய இம்ப்ரெஷன் சொல்லுவாங்க, இதெல்லாத்தையும் நீக்கி எப்படி ஒரு கலைஞ்ச ஓடை தெளிந்த ஓடையாக மாறுகிறதோ உங்கள் மனசுக்கு ஒரு அழுத்தத்தை எடுக்கக்கூடிய தன்மையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயம் சுத்திகரிப்பு. இது இரண்டையும் மீறி என்னுள்ள இருக்கக்கூடிய சக்தியுடன் நான் தொடர்புடன் அமைவதற்கு பிரார்த்தனை. மொத்தமாக இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா மூன்று விஷயங்கள் சார்ந்தது. நான் முதல்ல சொன்ன மாதிரி எண்ணம், செயல், விளைவுகள். எண்ணத்தை சரி கட்டுவதற்கு தியானம், செயல்களை பிரச்சனை வரும்போது கண்ட்ரோல் பண்ணி ஒரு அலைன்மெண்ட்டில் கொண்டு வரதுக்கு பார்த்தீங்கன்னா சுத்திகரிப்பு. விளைவுகள் என்ன நடக்கிறதோ நடக்கலையோ அதனுடைய தாக்கத்தை என் மேல் எனக்கு மேலே இருக்கக்கூடிய சக்திக்கு அதை விடுறதுக்கு தேவையானது பிரார்த்தனை. இதை மூணத்தை தான் நாங்கள் சொல்லித்தரோம். இதை நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு நாளைக்கு ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் நீங்கள் ஒதுக்கி வைக்கணும். நமக்கு நிறைய டைம் இருக்குது. டைம் இல்லை அப்படின்ட்டு சொல்லக்கூடியவங்க உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. நேரத்தை சரியாக நிர்வகிக்கணும் வேணாம் சொல்லலாம். எனக்கு நிறைய டைம் இருக்குது, எல்லாருக்குமே டைம் இருக்குது. எதில் நம்ம அதை செலவிடுகிறோன்றதை பொறுத்து இருக்குது. ஒரு அரை மணி நேரம் நீங்கள் இதற்காக ஒதுக்க ஆரம்பிக்கும் பொழுது, இப்போ ஆறு மணிக்கு எழுந்துக்கிறீங்கன்னா அஞ்சரைக்கு எழுந்துக்கோங்க, அஞ்சரைக்கு எழுந்துக்கிறீங்கன்னா அஞ்சு மணிக்கு எழுந்துக்கோங்க. இதை ஒதுக்க ஆரம்பிக்கும் போது உங்களுடைய எதிர்காலம் இப்போ இருக்கிறதோட பிரகாசமாக மாற ஆரம்பிக்கிறது. இந்த பயிற்சி தான் நம்ம இப்போ வந்து சாம்பிள் பண்ணி பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் டெக்னிக், உங்களுடைய உடலையும் மனதையும் ஒரு ஒரு நல்ல ரிலாக்ஸ் ஸ்டேட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு சில கமாண்ட்ஸ் கொடுப்பாங்க. கண்ணை மூடிட்டு நீங்கள் உட்காருங்க. பதினஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தியானத்தில் அப்படியே கண்டினியூ பண்ணலாம். மற்றவங்க அப்படியே கண்ணை மூடிட்டு உட்காருங்க, பரவாயில்ல. இதை செய்து முடிக்கும்பொழுது உங்களுக்கு முதல் முறையாக ஏற்கனவே நீங்கள் தியானம் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய அனுபவம் இருக்கும். அப்படி இல்லைன்னா இன்றைக்கி உங்களுக்கு முதல் முறையாக உங்களுடைய எண்ணங்களை பார்க்கக்கூடிய, எண்ணங்களுடைய தாக்கத்தை கண்ட்ரோலில் கொண்டு வரக்கூடிய ஒரு அனுபவத்தை நீங்கள் புரிஞ்சுக்க போறீங்க. ஒரு யோகா பயிற்சியோ ஒரு ஜிம்னாசியமோ இல்லை ஒரு டியூஷன் கிளாஸோ போனீங்கன்னா ஒரே நாளில் முடிவு பண்ண முடியாது அது நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு தொண்ணூறு நாட்கள் நாங்கள் நார்மலாக சொல்லுவோம், தினசரி அரை மணி நேரம் ஒதுக்கி பாருங்க. தொண்ணூறு நாள் கழித்து எப்படி ஒரு ஜிம்முக்கு போனோன்னா என்னோடய உடலில் மாறுதல் தெரியணும், யோகா போனோன்னா என்னோடய உடலில் மாறுதல் தெரியணும். இந்த பயிற்சியை தொண்ணூறு நாட்கள் செய்யும்போது உங்களுடைய உள்ளளவில் வரக்கூடிய மாறுதல் உங்களுக்கு தெரியும். தொண்ணூறு நாள் கழித்து தொடர்ச்சியாக பண்ணணுமா வேணாமன்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பயிற்சிக்கு போகிறோம். உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் பல பல வெற்றிகளை நீங்கள் சந்தித்து அந்த சந்திப்புக்கான விளைவுகளை நீங்கள் கையில் எடுத்துட்டு உங்களுடைய எண்ணம், செயல் மற்றும் விளைவுகளை உங்களோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வரதுக்கான பிரார்த்தனையுடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.